பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இதை தட்டி கேட்க வேண்டிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பண்றாங்க? சும்மா வாயை மூடி வேடிக்கை மட்டும் தான் பாக்குறாங்க. இது என்ன வகையான சமூக நீதி? இப்படி ஒரு கிறுகிறு கேள்வியை கிளப்பி இருக்குது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சியில நடந்த ஒரு சம்பவம். அப்படி அந்த சம்பவம் தான் என்ன, வாங்க பார்க்கலாம். திண்டிவனம் நகராட்சி ஆணையர் அறையில எட்டாவது வார்டு கவுன்சிலரான ரவிச்சந்திரன், திமுக பெண் கவுன்சிலர் ரம்யா உட்பட எட்டு பேர் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அங்க ஒரு ஓரமா ரொம்ப பரிதாபமா நிக்கிறாரு நகராட்சி இளநிலை உதவியாளரான முனியப்பன். அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர். முனியப்பன் திடீர்னு கவுன்சிலர் ரம்யா பக்கத்துல இருந்த நாற்காலியை நகர்த்திட்டு ரம்யாவோட கால்ல விழுகிறாரு. தலையில அடிச்சுக்கிட்டே அப்படியே கதறி கதறி அழுகிறாரு. நடந்த இந்த நிகழ்வெல்லாம் அங்க இருந்த சிசிடிவில பதிவாகி இருக்கு. சுமார் ஒன்றரை நிமிடம் பதிவான இந்த சிசிடிவி காட்சிகள் வெளிவந்து இப்போ பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. பட்டியலினத்தை சேர்ந்த நகராட்சி ஊழியர் ஒருத்தரை இப்படி கதற கதற திமுக பெண் கவுன்சிலர் கால்ல விழ வைத்த காரணம் என்ன? அப்படி அவர் என்னதான் குற்றம் செஞ்சாரு? அப்படியே அவர் தப்பு பண்ணிருந்தாலும் சட்டப்படிதான் அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு பட்டியலினத்தவரான அந்த அரசு ஊழியரை கவுன்சிலர் ஒருத்தரோட கால்ல கட்டாயப்படுத்தி விழ வைக்கிறது என்ன நியாயம்? இப்படி பரபரப்பான பல கேள்விகள் நம்ம மனசுல பந்தாடிக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா அதிமுக, திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை சேர்ந்த ஆறு கவுன்சிலர்கள் ஒற்றுமையா திண்டிவனம் டிஎஸ்பி கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. கவுன்சிலர் ரம்யா மீதும் திண்டிவனம் நகராட்சி தலைவரின் கணவர் மீதும் நடவடிக்கை எடுக்கும்படி அவங்க எல்லாரும் வலியுறுத்தி இருக்காங்க. இப்போ ரம்யா, திண்டிவனம் நகராட்சி தலைவரின் கணவர் ரவிச்சந்திரன் உட்பட ஐந்து பேர் மீதும் வன்கொடுமை சட்டத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கான். பட்டியலினத்தவர்களை இந்த திமுக அரசு அவமதிப்பது ஒண்ணும் புதுசு இல்ல. இதுக்கு முன்னாடி அமைச்சர் ராஜகண்ணப்பன் பட்டியலின அரசு ஊழியரை அவதூறா திட்டுனது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். திமுக ஆட்சியில பட்டியலினத்தவர்கள் அவமதிக்கப்படுறது இப்படி தொடர்கதையாதான் இருக்கு. அதுல ஒரு புதிய அத்தியாயம் தான் இந்த திண்டிவனம் சம்பவம். இந்த ஒரு சம்பவத்தின் மூலமா திமுக போட்டிருக்காங்கல்ல அந்த சமூக நீதி அப்படின்ற முகமுடி, அது டார் டாரா கிழிஞ்சு தொங்குது. இதை தட்டி கேட்க வேண்டிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பண்றாங்க? சும்மா வாயை மூடி வேடிக்கை மட்டும் தான் பாக்குறாங்க. இன்னும் இது மாதிரி எத்தனை எத்தனை கொடுமைகள் எல்லாம் தமிழ்நாடு பார்க்க வேண்டியிருக்குமோ தெரியல. இதுதான் நம்ம தாயுமானவரோட சமூக நீதினு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.